வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு ட்ரைல் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் எனக்கு தெரியல செகண்ட் ட்ரைல் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ட்ரையல் நம்பர் கெஸ் பண்ணுறவங்க இந்த நம்பர்ஜி கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி நாலு நூற்றி எண்பத்தி நாலுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டரி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்னியா பிளஸ் ஐநூற்றி எண்பத்தி ஏழு டிரா கொண்ட கேசஸ் பார்த்துட்டுருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற இன்னும் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்றே கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்றையும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கேசிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்திலும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பரை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி நாலு நாள் ஏழு வந்து இருபத்தொரு நாள் ரெண்டு வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு ஏழு அதோட பவர் ரெண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது பிபில் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினேழு நாள் சைபர் வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது பீபோர்டில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது சிபோல் அஞ்சு வந்து பதினேழு நாள் சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு சைர் வருதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிகிட்டாக இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குன்னா ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துங்களா எழுபத்திரெண்டு எழுபத்தொம்போது எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தேழு இருபத்தொம்போது இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தொம்போது எழுபது சைபர் ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இது வந்து ஒரு ஏபிஓ பிசிஓ ஒரு ஏசிய ஒருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கேசிங் எங்கசிங்க மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தொம்போது தொண்ணூத்தேழு எழுபத்தி நாலு நாற்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய எங்கள் கணக்கில் வருது வருதுங்கிறத பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே ங்க ಡක් தமிලා. ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கனா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் விருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போல் பார்த்துலாம் இன்றைக்கான ஆல் ஆல்போர்டு பொறுத்துட்டு நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஏழு ரெண்டு தான் எல்லா இடத்துலையுமே அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ ஏழு ரெண்டுக்கும் கணக்கில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பாருங்க நம்ம கணக்கில் எல்லா இடத்துலையுமே ஏழு ரெண்டு தான் அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால நம்ம ஆல் போல கொடுத்துருக்குறோம் ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆல் போர்டு ஏழு வருதா ரெண்டு வருதுங்க பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் அதை கெஸிங்க மட்டும் பாருங்கள் உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சினால் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கூடிய எண்களை பார்த்துடலாம் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நாலு அதுக்கு பவர் ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் நேற்று நாலாம் நம்பர் கொடுத்துருக்காங்க அடித்த நம்பரே வந்து நாலு இன்னும் ஒம்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ தின்னுக்கு தினம் நான் பிசிலே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெட்டி கிடைக்கும் நம்பிக்கையில் கொடுக்குறேன் உங்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது மட்டும் தான் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக திரு டிஜிட்டாக பார்த்துடலாம் தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு சைபர் எழுபத்தொம்போது சைபர் எழுபத்தி நாலு சைபர் நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தேழு எழுநூற்றி இருபத்தொம்பது எழுநூத்தி இருபத்தி நாலு எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு சைபர் தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு எழுநூற்று நாற்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபதுனு எடுத்துருக்கிறோம் ஸோ இது வந்து பிசி பாஸ் அல்லாமல் திரு டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்க மேட்ச் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோக்கி ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்களுக்கு சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ